உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாளை ஒரு நாள், அதுக்கப்புறமாக நீங்கள் உங்களுடைய வாக்குகளை, உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்த வேண்டிய சூழ்நிலை. எப்படியோ யாரோ ஒருவருக்கு நீங்கள் வாக்குகளை செலுத்த போறீர்கள். அதனால் நிச்சயமாக சிந்தியுங்கள். சமூக வலைத்தளங்களை பாருங்கள். நிறைய பேருனுடைய திட்டமிட்ட கள்ளத்தனமான வேலைகள் பற்றிய அவர்களுடைய பிரச்சாரங்கள் எல்லாமே நீங்கள் முகநூல்லையோ அல்லது சமூக வலைத்தளங்கள்லையோ போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விஷயமும் எல்லாமே அவர்கள் என்னென்ன கதைத்திருக்கிறார்கள், என்னென்ன பேசியிருக்கிறார்கள், எல்லா விஷயமுமே வந்து சமூக வலைத்தளங்களில் பதிவாகி இருக்கிறது. தேடுங்கள், தேடி அவற்றையெல்லாம் ஆராய்ந்து, நாளை ஒரு நாள் இருக்கிறது, வடிவாக ஆராய்ந்து யார் ஒருவருக்கு வாக்களிக்கலாம், வியாழக்கிழமை யாருக்கு வாக்களிப்பது என்பதை வந்து சிந்தியுங்கள். எல்லாரையும் நீங்கள் எல்லாருடைய வீடியோ பகிர்வுகள் அல்லது வந்து இந்த தேர்தல் பிரச்சாரம்னு சொல்லுவோமே, தேர்தல் பரப்புரைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் கூட்டாக சேர்ந்து ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பேசுகிறார்கள். அவர்களுடைய கட்சியினுடைய கொள்கையும் தெரியாது, அல்லது வந்து மக்களுக்கு என்ன செய்ய போறோம்னு தெரியாது. இவர் அவரை தாக்கி கதைப்பதும், அவர் இவரை தாக்கி கதைப்பதும், மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு எழுந்தோடுவதும், அல்லது காவல்துறையினரை கொண்டு அவர்களை தாக்குவதும், இப்படியான பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஆட்சி புரிந்த ஆட்சியாளர்கள் எவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை நீங்கள் எடுத்து தேடி நோக்கி உற்று நோக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே எந்த விதமான ஒரு மனசுல வந்து இதய சுத்தியோடோ அல்லது வந்து கள்ளங்கவடம் இல்லாத ஒரு பேச்சோ நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருவருடைய கண்ணையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய மனசுல இருக்கின்ற அத்தனை கள்ள விஷயங்களும் தாங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து பொய்யைத்தான் சொல்கிறோம், மக்களுக்கு வந்து பொய்யான கருத்துக்களை தான் சொல்கிறோம். இப்படியான விஷயங்களை வந்து எல்லாருமே சேர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா விட்டு சென்ற கட்சிகள், அதே மாதிரி பிரிந்து சென்ற கட்சிகள், ஒரு கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற கட்சிகள், யார் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி எல்லாருடைய வீடியோ தொகுப்பும் சமூக வலைத்தளங்களில் இருக்கிற சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதனுடைய தெளிவு விளங்கும், உண்மைத்தன்மை விளங்கும். நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறீர்கள், யாரை அடுத்த பாராளுமன்றம் செல்ல அனுமதிக்க போறீர்கள் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து பாருங்கள். அதே மாதிரி மக்களிடம் சென்று ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து தேர்தலை பற்றியோ அல்லது மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லுவதோ அல்லது மக்கள் வந்து என்ன பிரச்சனைகள் இருக்கிறார்கள் என்று பார்ப்பதோ அல்லது வந்து மக்களினுடைய அன்றாட பிரச்சனை என்ன பார்ப்பதோ எதுவுமே எவரிடமுமே இல்லை. எல்லாருமே மேடை போட்டு நாலு ஒலி வாங்கிக்கு முன்னால் நின்று கொண்டு நான் அவரை பற்றி இவர் திட்டுவதும் இவரை பற்றி அவர் திட்டுவதும், இத்தனை வருட ஆட்சிகளில் நீங்கள் என்ன செய்தீங்கள், யாருக்கு என்ன செய்தீங்கள், மக்களுக்கு என்ன செய்தீங்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து விளங்கப்படுத்துவதும் கேள்வி கேட்பதுமாக இருக்கிறார்களே ஒழிய யாருமே இந்த மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது எந்த விதமான பூரணமான விளக்கமோ எதுவுமே இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் ஒரு சில வருடங்களில் இது செய்வோம் அப்படின்னு சொல்லி கேள்வி சொல்கிறார்களே ஒழிய, இத்தனை வருட ஆட்சியில் இருந்தீர்கள், இத்தனை வருடமாக வேறொரு கட்சிகளுடன் சேர்ந்திருந்தீர்கள், அந்த கட்சிகளோடு சேர்ந்திருந்து போராட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன செய்தீர்கள்? போராட்டத்தால் பாதிக்கப்பட்ட அந்த அங்கவீனமான போராளிகளுக்கு என்ன செய்தீர்கள்? அல்லது வந்து போராட்டத்திலிருந்து வறுமையை நோக்கி சென்ற போராளிகளுக்கு என்ன செய்தீர்கள்? இந்த ஏ நைன் வீதியில பார்த்தீங்கன்னு சொன்னால் கஷ்டத்தினால போராட்டத்தில் ஈடுபட்டு அங்கவீனமாகி அங்கே இருந்து கொண்டு தேங்காய் விற்பதும் வாழ வாழைப்பழம் மாம்பழம் விற்கின்ற அந்த கஷ்டப்பட்டவர்களுக்கு என்ன செய்தீர்கள்? எந்த கேள்விகளுக்கும் யாரிடமும் பதிலில்லை. எல்லாரும் நான் ஆட்சிக்கு வந்தால் இதனை செய்வேன், ஆட்சிக்கு வந்தால் நான் வந்து நிதி மையம் வைப்பேன், நான் ஆட்சிக்கு வந்தால் யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு நல்ல ஒரு வளமான இத இடமாக நான் மாற்றுவேன், கிளிநொச்சியை வளமான இடமாக மாற்றுவேன், இப்படி என்று சொல்லி ஏற்கனவே ஆட்சியிலிருந்து ஆட்சியில் ஒவ்வொருவருக்கும் இடையிலே ஏற்பட்ட பணக்கொடுக்கல் வாங்கல், முருகன் நிலை, பதவி நிலை, இதன் காரணமாக பிரிந்தவர்கள் இன்று மேடை போட்டு நாங்கள் தமிழர்களுக்கு அது செய்கிறோம், தமிழர்களுக்கு இது செய்கிறோம், இப்படி செய்வோம்னு சொல்லி வெட்டு பேச்சுக்களும் வீணான பேச்சுக்களும் வீணான பண விரயத்தையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஏற்கனவே கட்சியை விட்டு பிரிந்தவர்கள், அவரோடு சேர்ந்து பயணிப்பவர்களும் எது நியாயம், எது நல்லது, எது கெட்டது, அடுத்த கட்டம் என்ன செய்யணும், இப்படிப்பட்ட எந்த விதமான நோக்கமும் இல்லை. தங்களுக்கு வந்து பாராளுமன்றம் சென்ற பாராளுமன்றம் சென்றால் சரி, நானும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக எனக்கும் வந்து பெயர் கிடைத்தால் சரி, நாங்கள் மக்களுக்கு என்ன கொள்கைகள் இருக்கிறது, மக்களுக்காக நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எந்த விதமான க பதில்களும் இல்லை. எல்லாருமே ஏதோ ஒரு கட்சியில சேர்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து வேறொரு கட்சிகளிலிருந்து பிரிந்தவர்களாக இருக்கலாம், கூட்டாக சேர்ந்து கொண்டு கூட்டுக்களவணிகளாக ஒவ்வொருவரும் தாங்கள் வந்து கருத்துக்களை வெளியிடுகிறார்கள் வெளியிடுகிறார்களே ஒழிய மக்களிடம் நேரடியாக சென்றோ தனியே சென்றோ அல்லது வந்து எந்த விதமான ஒரு பதில்களோ அல்லது மக்களுடைய கேள்விகளையோ அல்லது மக்களை வந்து நேருக்கு நேராக சந்திக்கின்ற திறமை எவருக்குமே இல்லை. ஒவ்வொரு ஆட்சியில் இருந்தவர்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய கண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அவ்வளவுக்கு கள்ள கள்ள குணம் அப்படியே தெரிகிறது. உண்மையாக அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உள்ளுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து முகத்தில் பார்க்கறதுக்கு வந்து நிச்சயமாக தெரியும். ஆனால் இந்த ஆட்சியில் மேடை போட்டு பேசுகின்ற ஒவ்வொரு ஒருவருடைய முகத்திலும் வந்து எந்த விதமான சிரிப்போ அல்லது வந்து எந்த விதமான மக்களுக்கான மக்களுக்கான அரவணைப்போ எதுவுமே இதுவரை கிடை செய்ததாக தெரியவில்லை. மக்களாகிய நீங்கள் நாளை ஒரு நாள் இருக்கிறது. நான் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து முழு சமூக வலைத்தளங்களையும் பாருங்கள். அது வலையொலி யூடியூப்பாக இருக்கலாம், ஃபேஸ்புக் மோ புத்தகமாக இருக்கலாம், டி அல்லது டிக்டாக்காக இருக்கலாம், அல்லது வந்து இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம். எல்லா இடமுமே சென்று நீங்கள் அங்கே பாருங்கள், எந்த ஒரு எவனாவது ஒருவன் போயிட்டு மக்களை சந்திக்கிறானா பேசுகிறானா இல்லையா அப்படின்னு சொல்லி. ஆனால் என்னை பொறுத்தவரை நான் பார்த்தவரை என்ன சொன்னால், ஒரு சிலர் வந்து இடக்கு முடக்கான கேள்விகள் கேட்டுக்கிறீங்க. நான் உங்களுக்கு பதில் இந்த இதனை முடித்து கொண்டு சொல்கிறேன். அதாவது வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய சுயேட்சை குழு, அது யா- அவர்களுக்கு இடையில இருக்கிற சின்ன சின்ன முறுகல் அது நாங்கள் பே- நாளை தீர்த்து கொள்ளலாம், அல்லது அவர் விலகி போனால் அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு மக்களிடம் நேரே சென்று மக்கள் கேட்கின்ற கேள்விகள் மக்களுடைய முகத்துக்கு நேராக அவர்களுடைய அது எதிர்பேச்சாக இருக்கலாம், ஆதரவான பேச்சாக இருக்கலாம், எல்லாத்துக்குமே மக்களிடம் நேரே சென்று அவர்களுடைய ம, அருகே சென்று அவர்களை அரவணைத்து அவர்கள் கேட்கின்ற கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி பூரண விளக்கம் சொல்லி நீங்கள் வாக்களிக்கிறா எனக்கு வாக்களிங்கள், வாக்களிக்காவிட்டால் நீங்கள் வேறு யாருக்கும் வாக்களிங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் கேட்கிற கேள்விகள் எல்லாத்துக்கும் பூரணமாக பதில் சொல்கின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சுயேட்சை குழு பதினேழை காணக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் இங்கே வந்து இவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பது எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. இல்லை நீங்கள் இதனையும் மீறி நாங்கள் இல்லை நாங்கள் வேறு கட்சிகளுக்கு தான் வாக்களிக்க போகிறோம்னு சொன்னால் அது உங்களுடைய நாளைய வாழ்க்கை அல்லது அடுத்த கட்ட வாழ்க்கையை வந்து அல்ல அடுத்த கட்ட சந்ததியினுடைய வாழ்க்கையை நீங்கள் அடகு வைக்கிறீர்கள். நீங்கள் பணத்துக்காகவும் புகழுக்காகவும் அல்லது ஒரு சில உங்களுடைய தேவைகளுக்காகவும் அடகு வைக்கிறீர்கள் அப்படின்றத வந்து இப்போ மனசில் வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இன்று நாளை நீங்கள் இடுகின்ற வாக்கு அல்லது நாளை மறுநாள் நீங்கள் இடுகின்ற வாக்கு வாக்கு தான் அடுத்த கட்டத்தினுடைய நீண்ட கால திட்டமாக இருக்கும். என்று சொன்னால் இவன் நல்லது செய்ய வருகிற ஒருவருக்கு ஆதரவு கரம் கொடுக்க வேண்டும் அப்படின்றது வந்து என்னுடைய கூட்டாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இடக்கு முடக்கான பதில்களை சொல்லியிருந்தீர்கள். அதாவது வந்து நான் வந்து ம- மயூரனுக்கு சார்பாக கதைப்பதில்லை அல்லது யோகபாலனுக்கு சார்பாக கதைப்பதில்லை அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. நான் யாருக்கும் எனக்கு வந்து சார்பாகவோ அல்லது எதிராகவோ கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லது செய்கிறது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சார்பாக கதைப்பேன். அவர்களுடைய ஒரு சில அந்த அஹ், முதுகுல குத்துகிற விஷயம் அல்லது வந்து துரோகத்தன்மைகள் பிடிக்காத காரணத்தினால வந்து தான் நான் அவர்களை பற்றி பேசவில்லை. ஆனாலும் அப்பப்போ வந்து அவர்கள் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அதனை காணுகின்ற பொழுது அதனுடைய தொகுப்பை நான் வந்து ஏற்கனவே பகிர்ந்திருக்கின்றேன். அது சில ஒரு சில நண்பர்கள் நீங்கள் என்னுடைய அந்த தொகுப்பை நீங்கள் கேட்காவிட்டால் அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. மற்றது இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் இந்த தமிழரசு கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள் எல்லாருமே வந்து ஒன்றாக இணைந்து ஏதாவது ஒரு மக்களுக்கு செய்கிற ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கலாம். ஆனால் எல்லாருமே ஒவ்வொருவரும் தங்க தங்க பாட்டில் பிரிந்து நின்று கொண்டு ஒவ்வொரு நாங்கள் அதில் அதை செஞ்சோம், இதில் இதை செஞ்சோம், யாருமே எதை செஞ்சும் தமிழ் மக்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையோ ஒரு சுபுட்சமான வாழ்க்கோ வாழ்க்கையோ அல்லது வந்து ஒரு ஒரு ஏழ்மை தன்மையிலிருந்து ஒரு நடுத்தர வர்க்கத்துக்கு த- நடுத்தர வாழ்க்கையை வாழ்ந்த வாழ்க்கையோ எந்த ஒரு மக்களுக்கும் கிடைத்ததாக இல்லை. பணக்காரனை தவிர அஹ், ஏழையும் நடுத்தர வாழ்க்கை வாழ்க்கை வாழ்பவனும் அந்த வாழ்க்கை மட்டத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை தானே போராடி கொண்டிருக்கிறான். எந்த ஒரு அரசியல்வாதியும் தன்னுடைய சுய- சுயலாப நோக்கத்தை தவிர்த்து மக்களுக்காக இதுவரை சேவை செய்ததாக சரித்திரம் இல்லை, வரலாறும் இல்லை. அதனால வந்து இனி வருகின்ற காலத்திலேயாவது நல்லது நடக்க வேண்டும். அதுக்காக எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கட்சிக்கு வந்து நீங்க ஆதரவிப்பீங்க அப்படின்றது என்னுடைய அஹ், கருத்தா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கே போனாலும் மச்சான் இங்கே வா, இங்கே வாடா தம்பி, இங்கே வாங்க ஐயா, இங்கே வாங்கம்மா, அவர்களை அரவணைத்து குழந்தைகளை கையில் தூக்கி அன்போடு அரவணைத்து மக்களோடு மக்களாக நின்று பயணிப்பவன் தான் உண்மையான அரசியல்வாதி. ஒவ்வொரு அரசியல்வாதியும் வந்து மக்களோடு பயணிக்கின்ற பொழுதுதான் மக்களுடைய பிரச்சனை என்ன, மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் என்ன தேவையை நோக்கி பயணிக்கிறார்கள், மக்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்கிறது, இதை நிவர்த்தி செய்ய வேண்டும், இதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி மக்களோடு நேரு சென் நேரே சென்று பயணித்து அவர்களோடு இருந்து பயணித்தால்தான் அதனுடைய அந்த தேவை புரிந்து நடப்பவனே உண்மையான ஒரு அரசியல்வாதியாக இருப்பான். வருகின்ற பொழுது நாலு காவல்துறை, அவர்களுக்கு பக்கத்தில் நீ நீ இல்லை என்ற அளவுக்கு பாதுகாப்பாக இரண்டோ நான்கு இராணுவத்தினர், இப்படி வருகின்ற யாருமே வந்து மக்களுக்கு எந்த விதமான சேவையையோ அல்லது அவர்களுடைய தேவையோ பூர்த்தி செய்வதற்கான எந்த அதிகாரமோ எந்த தகுதியும் இல்லாதவர்கள். அதனால் வந்து மக்களோடு மக்களாக மக்களோடு ஒன்றிணைந்து யார் பயணிக்கிறார்களோ மக்களினுடைய ஒரு நண்பனாக, ஒரு சேவகனாக, ஒரு தோழனாக, அவங்களுடைய குடும்பத்தில் ஒருவனாக, அல்லது வந்து அவர்களோடு ஒன்றோடொன்று பிணைந்து அவர்களோடு பயணிப்பவனாக இருப்பவன் யாரோ அவருக்கு நீங்கள் வாக்களிச்சிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமான வாழ்க்கையை நோக்கி பயணிக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.